ஆர்ச்சிவிளை மாவடி ஸ்ரீ சேர்மன் அருணாச்சல சுவாமி ஐந்தாம் ஆண்டு நவராத்திரி கொலு பூஜை நடைபெறுகிறது. பூஜையின் ஆரம்ப முதல் நாள் அக்டோபர் 3 2024 வியாழக்கிழமை. அன்று நவராத்திரி ஆரம்பம் ஆகிறது. அன்று மகேஸ்வரி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இரண்டாம் நாள் அக்டோபர் 4 2024 வெள்ளிக்கிழமை. அன்று மேகோமாரி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அதைத் தொடர்ந்து சேர்மன் அருணாச்சல சுவாமி அவதரித்த 145வது நாளை முன்னிட்டு கலைமாமணி SP Muthulakshmi அவர்களின் வில்லிசை நடைபெறும். அதைத் தொடர்ந்து ஸ்ரீ சேர்மன் அருணாச்சல சுவாமி கோவில் மாவடியில் மாபெரும் அன்னதானம் நடைபெறும். அதைத் தொடர்ந்து சேர்மன் அருணாச்சல சுவாமி ஐயாவுக்கு மூன்று வேளை சிறப்பு பூஜைகள் நடைபெறும். மூன்றாம் நாள் அக்டோபர் 5 2024 சனிக்கிழமை வராகி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். நான்காம் நாள் அக்டோபர் 6 2024 ஞாயிற்றுக்கிழமை மகாலட்சுமி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். ஐந்தாம் நாள் அக்டோபர் 7 2024 திங்கட்கிழமை வைஷ்ணவி சிறப்பு பூஜைகள் நடைபெறும். ஆறாம் நாள் அக்டோபர் 8 2024 செவ்வாய்க்கிழமை இந்திராணி பூஜைகள் நடைபெறும். ஏழாம் நாள் அக்டோபர் 9 2024 புதன்கிழமை சரஸ்வதி பூஜை சரஸ்வதி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். எட்டாம் நாள் அக்டோபர் 10 2024 வியாழக்கிழமை நரசிம்மகி பூஜைகள் நடைபெறும். ஒன்பதாம் நாள் அக்டோபர் 11 2024 வெள்ளிக்கிழமை சாமுண்டி பூஜைகள் நடைபெறும். நவராத்திரி குருபூஜையின் கடைசி நாளான அக்டோபர் 12 2024 சனிக்கிழமை அம்மனை சாந்தப்படுத்தும் பூஜைகள் நடைபெறும். பக்தர்கள் அனைவரும் நவராத்திரி கொலு பூஜையில் கலந்து கொண்டு அம்மனின் அருள் பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து குடும்ப மக்கள் எல்லோரும் ஒன்பதாவது நாள் நவராத்திரி பூஜையில் கலந்து கொள்ளவும். நவராத்திரி கொலு பூஜையை காண வரும் பக்தர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் தொடர்புக்கு ஹரி அருணாச்சல டிரஸ்ட் மாவடி ஆர்ச்சிவிளை. நிர்வாக இயக்குனர் டி விஜயகுமார் சேர்மன் சுவாமி அடிகளார் மாவடி.